மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, சற்று முன்பு தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆள்னு வச்சுக்கோங்க. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு லோக்கல் ஹாலிடே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொது விடுமுறை, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பாங்க. இப்போ கவர்மெண்ட் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஜூலை மந்த்தில் இருக்குது. அதே மாதிரி லோக்கல் ஹாலிடேவும் இருக்குது. தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு தொடர்ந்து 3 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் அடுத்த வாரம் 3 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்த வாரத்தில் 3 நாட்கள் தொடர் விடுமுறை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஸோ அரசு நாட்காட்டியின்படி வரும் ஜூலை 6ஆம் தேதி ஞாயிறு மொஹரம் பண்டிகை வருகிறது. இருந்தாலும் பிறை அடிப்படையில் தான் தமிழக அரசு விடுமுறையினை அறிவிக்கும். அப்படி மொஹரம் திங்களன்று ஜூலை 7 வந்தால் சனி ஞாயிறு லீவுடன் சேர்த்து 3 நாட்கள் தொடர் விடுமுறை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கு இந்த 7ஆம் தேதி அந்த பிறை தெரியும் பட்சத்தில் மொஹரம் பண்டிகையை முன்னிட்டு சனி ஞாயிறு திங்கள் தொடர்ந்து 3 நாட்கள் தொடர் விடுமுறை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இதில் ஒரு சில மாவட்டங்களில் ஜூலை 7ஆம் தேதி உள்ளூர் விடுமுறையும் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பது தொடர்பாக சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா கல்வித்துறை அதிகாரிகள், மாவட்ட கல்வித்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது நமக்கு மொஹரம் பண்டிகையை முன்னிட்டு தொடர்ந்து 3 நாட்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ப்ராடக்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. அப்போ தான் School colleges Holiday இந்த மாதிரி ரிலேட்டட் காலேஜ் அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel அடுத்தடுத்த அப்டேட் ஒன் பை ஒன் அப்டேட் ஆகும். Thank you.